Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முதியோருக்கான ஜூலை மாத கொடுப்பனவு குறித்து வெளியான தகவல். தமிழர் பகுதியில் வீடொன்றிலிருந்து மர்ம முறையில் பெண்ணின் சடலம் மீட்பு. நள்ளிரவில் சம்பவித்த கோர விபத்தில் இருவர் பலி, நால்வர் படுகாயம். தாதியர் வேலைக்கு காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். நுவரெலியாவில் 100 அடி பள்ளத்தில் கவிழ்ந்த முச்சக்கர வண்டி. இலங்கையில் வாட்ஸ்அப் பயனர்களுக்கு CID விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. 8 வயது மகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த தந்தை தமிழர் பகுதியில் சம்பவம். ஜுன்கங்கைக்கு சென்ற 22 வயது இளைஞர் பலி, தீவிரமாகும் விசாரணைகள். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். முதியோருக்கான ஜூலை மாதத்துக்கான நிவாரண கொடுப்பனவுகள் குறித்து அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி குறித்த கொடுப்பனவு இன்று முதல் பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் 6,00,768 பயனாளிகளுக்கு 3004 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. முதியோர் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளும் பயனாளிகள் இன்று முதல் அவர்களின் அஸ்வசும வங்கிக் கணக்குகளில் இருந்து தங்களின் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை அஸ்வசும முதல் கட்ட பயனாளிகளில் 14,24,548 பயனாளிகளுக்கு 11,296 மில்லியன் ரூபாய் உதவித்தொகையாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா குடியிருப்பு பகுதியில் உள்ள வீடொன்றில் இருந்து தூக்கில் தொங்கிய நிலையில் பெண்ணொருவரின் சடலத்தினை போலீசார் கண்டெடுத்துள்ளனர். வவுனியா குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த எழிலரசி வயது 53 என்ற பெண்ணே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குடியிருப்பு மடத்தடி வீதியில் அமைந்துள்ள வீடொன்றில் சடலம் இருப்பது தொடர்பாக வவுனியா போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டிருந்தது. தகவல் அறிந்ததும் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சடலத்தை மீட்டுள்ளதுடன் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். குறித்த வீட்டின் கீழ்த்தளத்தில் தனிமையில் இருந்த பெண்ணொருவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வீட்டின் கதவு மூடப்பட்டிருந்த நிலையில் போலீசார் அதனை உடைத்து உள்ளே சென்றிருந்தனர். சம்பவம் தொடர்பாக வவுனியா போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
ரம்புக்கன கதரலியத்த வீதியின் லினியாஹெல பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் நால்வர் காயமடைந்துள்ளனர். நேற்று இரவு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிக பாரத்தை ஏற்றிச் சென்ற லொரி வீதியோரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த மற்றொரு லொரி மற்றும் சைக்கிள் மீது மோதியதில் குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தாதியர் பயிற்சிக்கான ஆட்சேர்ப்பு இடம்பெறவுள்ள நிலையில் 2020, 2021 மற்றும் 2022 காப்போத்த உயர்தர பரீட்சையில் உயிரியல், கணிதம் மற்றும் விவசாய பிரிவில் தோற்றியோர் விண்ணப்பிக்க முடியும். கல்வி தகமை காப்போத சாதாரணதர பரீட்சையில் தமிழ், கணிதம், விஞ்ஞானம் மற்றும் ஆங்கிலத்தில் திறமை சித்தியுடன் இரு தடவைக்கு மேற்படாத அமர்வுகளில் 6 பாடங்களை சித்தியடைந்திருக்க வேண்டும். அத்துடன் காப்போத உயர்தர பரீட்சையில் உயிரியல், கணிதம் அல்லது விவசாய பிரிவில் ஒரே தடவையில் 3 பாடங்களும் சித்தியடைந்திருத்தல் வேண்டும். அதே சமயம் 18 வயதிற்கு குறையாமலும் 28 வயதிற்கு கூடாமலும் இருப்பதுடன் திருமணம் ஆகாதவராகவும் இருக்க வேண்டும். விண்ணப்பங்கள் சுகாதார அமைச்சின் இணையதளமான www.health.government.lk எனும் இணைய வழியூடாக 12ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025 முன்னர் விண்ணப்பிக்கலாம் என்று கூறப்படுகின்றது. நுவரெலியா லிந்துலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஊவாக்கலை பகுதியில் முச்சக்கர வண்டியொன்று வீதியை விட்டு விலகி 100 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 4 பேர் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த விபத்து நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. ஊவாக்கலையிலிருந்து மெராயான் பகுதியை நோக்கி பயணம் மேற்கொண்ட முச்சக்கர வண்டி வேக கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த நால்வரும் மிகவும் பலத்த காயங்களுக்குட்பட்ட நிலையில் நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களில் ஒருவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டி பலத்த சேதமடைந்ததுடன் இந்த சம்பவம் தொடர்பில் லிந்துலை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். பொதுமக்கள் இலக்காக கொண்டு மேற்கொள்ளப்பட்டு வரும் வாட்ஸ்அப் மோசடிகள் குறித்து அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் இந்த எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. புதிய வகை தொலைபேசி அழைப்புகள் மற்றும் தவறான செய்திகள் மூலம் OTP எண்களை பெற முயலும் மோசடி குழுக்கள் சமூக வலைதளங்களில் செயல்பட்டு வருவதாக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. அனுமதி இல்லாத வாட்ஸ்அப் அழைப்புகள், நம்பிக்கை ஏற்படுத்தும் போலியான மெசேஜ்கள் இவை மூலம் பயனாளர்களிடம் OTP எண்கள் கேட்டு பெறப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. OTP எண் வழங்கப்பட்டவுடன் குற்றவாளிகள் அந்த நபரின் வாட்ஸ்அப் கணக்கை முழுமையாக கட்டுப்படுத்திக் கொண்டு அவருடைய பெயரில் பண மோசடிக்கான செய்திகளை அவரது தொடர்புகளுக்கு அனுப்புவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம் என குற்றப்புலனாய்வு பிரிவினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். OTP எண்கள், கணக்கு உறுதிப்படுத்தல் குறியீடுகள் போன்றவற்றை யாரிடமும் பகிர வேண்டாம் என்றும் எந்த சந்தர்ப்பத்திலும் இணையதள கணக்குகளுக்கான OTP குறியீடுகளை மற்றவர்களுக்கு வழங்காதீர்கள். சந்தேகத்துக்கிடமான அழைப்புகள், மெசேஜ்கள் வந்தால் உடனே நிராகரிக்கவும். அதிகாரப்பூர்வம் இல்லாத தொடர்புகளை தவிர்க்கவும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. திருகோணமலை மூதூர் பட்டித்திடலைச் சேர்ந்த தந்தையொருவர் தனது 8 வயதான மகளை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். மகளை துஷ்பிரயோகம் செய்ததாக குறித்த பிள்ளையின் தாயால் மூதூர் போலீஸ் நிலையத்தில் பல நாட்களுக்கு முன்னர் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. எனினும் குறித்த நபர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தாய் தெரிவித்துள்ளார். குறித்த நபரை கைது செய்ய கோரி பல தரப்பில் இருந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டதனாலேயே இவர் கைது செய்யப்பட்டதாக தெரிய வருகின்றது. குறித்த சிறுமி திருகோணமலை வைத்தியசாலையில் தாயால் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அவர் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். காலி ஜிந்தோட்ட பகுதியில் உள்ள ஜூன் கங்கைக்கு நீராட சென்ற இளைஞர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் ஜிந்தோட்ட கருவாத்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த 22 வயது இளைஞர் ஆவார். குறித்த இளைஞர் ஜூன் கங்கையில் நீராட சென்ற போது நீரில் இழுத்துச் செல்லப்பட்டுள்ளார். இந்நிலையில் அப்பகுதி மக்கள், கடற்படை நீச்சல் வீரர்கள் மற்றும் போலீசார் இணைந்து இளைஞனை தேடும் நடவடிக்கையை மேற்கொண்டனர். இதன் பின்னர் நீச்சல் வீரர்கள் இளைஞனின் உடலை கண்டுபிடித்து பிரேத பரிசோதனைக்காக காலி தேசிய வைத்தியசாலைக்கு எடுத்துச் சென்றனர். இந்த சம்பவம் குறித்து காலி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வடக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அடுத்த சில நாட்களுக்கு மாலையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. வடமத்திய, மத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பிறகு பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் மாகாணத்தில் அவ்வப்போது மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.